அது ஒரு இலந்தையடி கிராமம். அங்கு பரமேசன் என்ற ஒரு பண்ணையார் வாழ்ந்து வந்தார். பணத்துக்கும் குறைவு இல்லை, சொத்துக்கும் குறைவு இல்லை. அவருக்கு இரு மகன்கள் உண்டு. தனீஷ், வினீஷ் இருவரையும் ரொம்ப பொறுப்புள்ள பையனாக பரமேசன் வளர்த்து வந்தார். அவருடைய மனைவி கீதா, இவளும் ரொம்ப பொறுப்பானவள். இரு மகன்களையும் நன்றாக படிக்க வைத்து அரசு வேலையில் அமர்த்தினார் பரமேசன். இவர்களுக்கு அடுத்தவர்களிடம் கை கட்டி வேலை பார்க்க வேண்டும் என்ற தலையெழுத்து இல்லை. இருந்தாலும் மகன்களை ஒரு அரசு வேலையில் அமர்த்த வேண்டும் என்பதே பரமேசன் ஆசை. அதன்படி அரசு வேலையில் அமர்த்தி விட்டார். பையன்களுக்கும் திருமண வயது வந்துவிட்டது. ஆளுக்கு ஒரு பெண்ணை பார்த்து அவர்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற மருமகள்களை திருமணம் செய்து வைத்தார். இரு மகன்களுக்கு ஒரே மேடையில் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்தது. ஒரே வீட்டில் தான் இருவரும் தங்கியிருந்தனர். ரொம்ப அன்பாக அக்கா தங்கை போல நடந்து கொண்டார்கள். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. இரண்டு பேரும் காலையில் எழுந்து தங்களால் முடிந்த வேலைகளை செய்து வந்தனர். ஒரு ஆறு மாதங்கள் கடந்திருக்கும். சுபாவின் மாமியார் ஒரு வீட்டில் தங்குவதற்காக வந்திருந்தார். இதிலிருந்து தான் முதல் பிரச்சனையை தொடங்கியது. வழக்கமாக காலையில் எழுந்து வேலை செய்ய வரும் சுபா அன்று வரவில்லை. தாமதமாகத்தான் எழுந்து அடுப்படிக்கு வந்தாள். உடனே கீதா, என்ன சுபா இவ்வளவு தாமதமாய் வந்து இருக்கிற, உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று கேட்டது. சுபா வெடுக்கென்று பேசிவிட்டாள். நான் வரவில்லை என்றால் இங்கு வேலை எதுவும் நடக்காதா? சும்மா வளவளவென்று பேசாதீங்க. இனி இப்படிதான், உங்களால் முடிந்தால் வேலையை செய்யுங்கள், இல்லை என்றால் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன் என்று கோபமாக பேசிவிட்டு சென்று விட்டாள். ஆனால் கீதாவுக்கு தான் இது புதிதாய் தெரிந்தது. சுபாவின் மாமி வந்ததில் இருந்தே ஒரே பிரச்சனை தான். இதை தனிஷிடம் கீதா சொல்லியும் விட்டாள். அதற்கு அவனோ, நீங்கள் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறீர்கள், அதுதான் தேவையில்லாமல் ஏதேதோ யோசிக்க தோணுகிறது அம்மா என்று சொன்னான். இப்படி இரண்டு வாரங்கள் கடந்தது. கீதாவும் சிந்துவும் தான் சமையல் வேலையை கொண்டு இருந்தனர். ஒரு நாள் சிந்து நேரடியாக சொல்லியும் விட்டாள், அத்தை இப்படி இருந்தால் சரியாகாது, மூன்று பேரும் பங்கு போட்டு வேலையை செய்தால் தான் சரி. அக்காவுக்கு சேர்த்து எனக்கு வேலை செய்ய முடியாது, அவர்களிடம் வேலை செய்ய சொல்லுங்கள், இல்லை என்றால் தனியே சமைப்பதுதான் சரி என்று சொல்லிவிட்டார். கீதா தான் இருதலை கொல்லி போல தவித்து வந்தாள். சுபா நடந்த அனைத்தையும் வெளியில் நின்று பார்த்து கொண்டு சிரித்தாள். தனது ரூமுக்கு சென்று அவள் அத்தையிடம் போய் நடந்த அனைத்தையும் கூறினாள். அவளை இன்னும் சுபாவை ஏற்றி விட்டாள். உடனே சுபா படபடவென்று எழுந்து தனது அத்தையிடம் போய், என்னால் இனி சேர்ந்து சமைக்க முடியாது, சிந்து சொன்னதை நான் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். அவள் சொன்னது போலவே சொத்தை பிரித்து தந்து விடுங்கள், நாங்கள் எங்கள் விருப்பப்படி வேலையை செய்கிறோம் என்றாள். சுபா சொல்ல சொல்ல கீதாவுக்கு மனது வலிக்க தொடங்கியது. நாம் இரு பிள்ளைகளும் சேர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், ஆனால் இவர்களோ இப்படி இருக்கிறார்கள் என்று சங்கடத்துடன் பரமேஸ் இடம் போய் சொன்னாள். உடனே அவர், நான் நடப்பதை அனைத்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், இதற்கு ஒரு முடிவு நான் எடுக்கப் போகிறேன், அப்போதுதான் இருவரும் சரிப்பட்டு வருவார்கள் என்று சொல்லிக்கொண்டே இரு மகன்களையும் அழைத்தார். உங்கள் மனைவிகளுக்கு சேர்ந்து வேலை செய்ய பிடிக்கவில்லை, அவர்கள் தனியாய் இருக்க ஆசைப்படுகிறார்.
உடனே சொத்தை பிரித்து கொடுக்க நான் ஒன்று முட்டாள் கிடையாது. ஆறு மாதம் உங்களுக்கு இருவருக்கும் டைம் தருகிறேன். அதற்குள் எங்களுக்கு சேவை செய்வதில் எந்த மகன் மருமகள்களை பிடித்திருக்கிறதோ அவர்களுதான் இந்த சொத்து முழுவதும் சொந்தம். இதுதான் என்னுடைய முடிவு. உங்களுக்கு சரியா என்று கேட்டார் பரமேஸ்வரன். இரு மகன்களும் அப்பாவின் முடிவிற்கு சரி என்று சம்மதம் சொன்னார்கள். அன்றிலிருந்து தனது அம்மா அப்பாவிற்கு விழுந்து விழுந்து சேவை செய்தனர். மகன்களும் மருமகள்களும் வெளியில் சந்தோஷமாய் வேலை பார்ப்பது போல நடித்தனர். ஆனால் மனதில் திட்டிக் கொண்டே தான் இருந்தனர். எப்போடா ஆறு மாதங்கள் முடியும் என்று காத்து கொண்டு இருந்தனர். இந்த நேரத்தில் கீதா கீழே விழுந்து கால் உடைந்து நடக்க முடியாமல் இருந்தாள். இரு மருமகள்களும் போட்டி போட்டு அன்பை காட்டினர். இதையெல்லாம் பார்ப்பதற்கு பரமேசனுக்கு சந்தோஷமாய் இருந்தது. இருந்தாலும் சொத்துக்காகத்தானே என்று நினைத்து வருத்தப்பட்ட கீதாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாய் உடல் நலம் தேறிக்கொண்டு வந்தாள். அவர் சொன்னபடி ஆறு மாதங்கள் முடிந்தது. இந்த சொத்தை பங்கு போடும் நாள். பரமேசன் யாருக்கு என்று சொத்து என்று பிரித்து வைத்துக் கொண்டு மகன்களை அழைத்தார். மகன்கள் மட்டும் வந்தனர். மருமகள்கள் வரவில்லை. எங்கே என்று கீதா கேட்டாள். அதற்கு மகன்களோ பதில் சொல்ல முடியாமல் தவித்தனர். என்னப்பா என்ன சொல்லுங்கள் என்று பரமேசன் கேட்டார். உடனே மாமா என்று ஒரு குரல் கேட்டது. அங்கே சுபாவும் சிந்துவும் புன்னகையுடன் நின்று கொண்டு இருந்தனர். என்ன மாமா எங்களை அப்படி பார்க்கிறீர்கள்? எங்களிடம் ஏதோ மாற்றம் தெரிவது போல தெரிகிறதா? எல்லாருக்கும் குழப்பமாய்தான் இருக்கும். ஒரு நாள் நீங்களும் அத்தையும் பேசிக்கொண்டு இருப்பதை நாங்கள் கேட்டோம். அத்தை உங்களிடம் வருத்தப்பட்டு பேசிக்கொண்டு இருந்த நமது மருமகள்களும் மகன்களும் இதே போல் எப்போது சந்தோஷமா ஒற்றுமையா இருப்பார்களா என்று பேசிக்கொண்டு சங்கடப்பட்டனர். அப்போதுதான் எங்களுக்கு புரிந்தது, ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இரு நொறுங்கி போவார்கள் என்று, ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் தைரியமாய் இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டு இப்படி நடித்தோம். எங்களுக்கு எல்லாரும் ஒற்றுமை இருந்தாலே போதும், இந்த சொத்தை எல்லாம் பிரித்து தந்து எங்களை தனியே பிரித்து விடாதீர்கள் மாமா என்று இருவரும் காலில் வந்து விழுந்தனர். எங்களுக்கு நம் குடும்ப ஒற்றுமைதான் முக்கியம் மாமா, அதை தவிர எங்களுக்கு வேற எதுவும் ஆசை கிடையாது. உங்கள் சொத்தின் மேல் எங்களுக்கு ஆசை கிடையாது. நாங்கள் அத்தையை விழுந்து விழுந்து கவனித்தது நாங்கள் உண்மையாகத்தான் கவனித்தோம், எங்கள் சொத்திற்காக இல்லை மாமா என்று அழுதனர். தான் அவர்கள் இருவரும் பேச பேச என்ன பேசுகிறார்கள் என்று புரியாமல் தவித்தோம். இப்படி அழகான குணமுள்ள இரண்டு மருமகள்கள் எங்களுக்கு மகளாய் கிடைத்ததை நினைத்து கடவுளுக்கு நாங்கள் நன்றி கூறினோம். இப்படி மருமகள்கள் இந்த உலகம் முழுவதும் இருந்தால் எல்லா குடும்பமும் சந்தோஷம். நீயா நானா என்று போட்டி போடாமல் என் மருமகள்களைப் போல ஒற்றுமையா இருக்கல் என்று மகன்களை அதட்டி கொண்டு பரமேசனும் கீதாவும் தங்கள் அறைக்கு சென்று விட்டனர்.